ராஜாய நம ஓம் ராஜாதிராஜாய பிரசங்கநாகினே நமோ வயம் வை ஸ்ரவணாய வர்மகே சமே காமாங்காமக்கியம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோதராத வீராய வை ஸ்ரவணாய மகாராஜாய ஸ்ரீ காலபைரவ சுவாமி கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி காலபைரவ சுவாமி விசேஷ கால காலபைரவ சுவாமி கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி நீராஞ்சனதம் ஆஜமணியம் சமர்ப்பயாமி ஓம் பக்தியோபயார சரத்யோபயார தேவோபயார ஆத்மார்த்த பூஜாந்தகரேஷ ஓம் பக்தியோபயார சரத்யோபயார தேவோபயார நமோ வயம் வை ஸ்ரவணாய உர்மகே சமே காமாங்காமாய மக்கியம் காமேஸ்வரோ வை ஸ்ரவணோதராது பேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நம.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இது ஶ்ரீ அக்னீஸ்வரர் திருக்கோவில் தான். இது பூண்டியில் இருக்குது. இங்கே வந்து தேய்பிறை அஷ்டமின்றதுனால காலபைரவருக்கு சிறப்பு பூஜையும் வனதுர்கை பூஜை அம்மனுக்கு சிறப்பு பூஜையும் ந நடந்தது. அது இல்லாமல் இடைக்காடர் சித்தர், இங்கே நிறைய சித்தர்களோட சன்னதிகள்லாம் இருக்குது. அவங்களுக்கும் வந்து அந்தந்த நட்சத்திரத்தில் சிறப்பு பூஜை பண்ணுறாங்க. நீங்களும் பார்த்து அந்த கடவுளோட ஆசி பெறுமாறு நான் ஆசைப்பட்றேன்.
ஸ்ரீ இடைக்கால சித்தஸ்வாமின்மா கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி நீராஞ்சனாஜமணியம் சமர்ப்பய ஓம் பக்தியோபசார சத்யோபசார தேவோபசார ஆத்மார்த்த பூஜாந்தகரேஷ ஓம் பக்தியோபசார சத்யோபசார தேவோபசார பக்தியோபசார ஆருத்ரா நட்சத்திராண இடைக்கால சித்தஸ்வாமியன்மா கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி நீராஞ்சனாஜமணியம் சமர்ப்பய ஓம் பக்தியோபசார சத்யோபசார தேவோபசார ஆத்மார்த்த பூஜாந்தகரிஷ்யே. ஓம் சர்வமங்களமங்கல்யே சிவே சர்வார்த்த சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்து தேவோம் காத்யாயனாய வித்மஹே கன்யகுமாரி தீமஹி தன்னோ துர்கே பிரச்சோதயா. ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யகுமாரி தீமஹி தன்னோ துர்கே பிரச்சோதயா. ஓம் ஸ்ரீ வனதுர்க தேவியம்மா மகாகாளி தேவியம்மா கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி விசேஷாபிஷேக அலங்கார கற்பூர தீபா தீபா கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி நீராஞ்சனாஜமணியம் சமர்ப்பயோம் பக்தியோபயார சத்யோபயார தேவோபயார ஆத்மார்த்த பூஜாந்தகரேஷே ஓம் பக்தியோபயார சத்யோபயார தேவோபயார ஆத்மார்த்த. ஓம் ராஜாதிராஜாய பிரசங்கநாகினே நமோ வயம் வைரவணாய உர்மகே சமே காமாங்காமாய மக்கியம் காமேஸ்வரோ வை ரமணோதராது வீராய வை சிரவணாய மகாராஜாய ஸ்ரீ மச்சமுனி சித்தஸ்வாமியன்மா கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி நீராஞ்சனாஜமணியம் சமர்ப்பய ஓம் பக்தியோபயார சத்யோபயார தேவோபயார ஆத்மார்த்த பூஜாந்தகரே ஓம் பக்தியோபயார சரத்யோபயார தேவோபயார ஆத்மார்த்த பூஜாந்தகரிஷ்யே.
இந்த கோவிலில் மச்சமுனி சித்தருக்கு ரோகிணி நட்சத்திரம் அன்னைக்கு சிறப்பு பூஜை நடந்தது. இங்கே உள்ள சித்தர்களுக்கு அவங்களுடைய நட்சத்திரம் என்றைக்கெல்லாம் வருதோ அன்றைக்கெல்லாம் இங்கே அந்தந்த சன்னதியில் சிறப்பு பூஜை பண்ணுறாங்க. இது ரொம்ப விசேஷமானது. இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அந்த சித்தர்களோட ஆசையும் கடவுளோட ஆசையும் பெறுமாறு கேட்டுக்கிறேன். Thank you for வாட்சிங்.